ஹலோ, யார்?
நான் துரைசிங்க தம்பி அரசிங்க பேசுகிறேன்.
என்னது, துரைசிங்கம் தம்பி அரசிங்கமா?
ஆமாம், நான் போலீஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன். ரிசல்ட் வந்ததும் நான் போலீஸு.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம்.
என்ன சார் வேணும் உங்களுக்கு?
நீங்கள் தானே Yellow City ஹோம்ஸு?
ஆமாம்.
நீங்கள் தானே எல்லாருக்கும் குறைஞ்ச செலவில் வீடு கட்டி கொடுக்குறது?
ஆமாம்.
நீங்கள் தானே வீட்டுக்கும் இடத்துக்கும் லோன் பண்ணி தரீங்க?
ஆமாம் சார், என்ன சார் வேணும்?
அப்போ நீங்கள் எனக்கும் மூணு மாசத்துல வீடு கட்டி தரணும்.
என்னது, மூணு மாதத்துலையா?
எலே, காற்று ஃபோர்ஸாக இருக்குது, வெதர் தப்பாக இருக்குது, வீடு கட்ட முடியாதுன்னு கொத்தனார் சொன்னான். ரோடு ரஃப்பாக இருக்குது, ரூட் டஃப்பாக இருக்குது, லோடு எடுத்துகிட்டு வர மாட்டேன்னு டிரைவர் சொன்னான். அப்புறம் நான் ரொம்ப ரஃப் ஆயிடுவேன். உன் நம்பருக்கு அட்வான்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், சீக்கிரமாக வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
எப்பா தம்பி, உனக்கு ரிசல்ட் வந்துருச்சுப்பா.
சொல்லுப்பா. போலீஸ் ஆயிட்டனா?
இல்லைப்பா, ஃபெயில் ஆயிட்ட.
ஓ my God. நான் எக்ஸாமில் வேணால் ஃபெயில் ஆயிருக்கலாம், ஆனால் Yellow City ஹோம்ஸை நம்பி போனவங்களுக்கு என்றைக்குமே ஃபெயிலே கிடையாது. என்ன மாதிரி வீடு கட்டணும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? Yellow City ஹோம்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வீடு கட்டி சந்தோஷமா இருங்க.